அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கஷ்டங்களை போக்கும் மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூலிகையின் பெயர் குப்பைமேனி. இந்த குப்பைமேனி பற்றி நாம் ஏற்கனவே 2-3 பதிவுகள் பார்த்திருக்கிறோம். சனிக்கிழமை அன்று சூரிய உதயத்திற்கு பிறகு காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் குப்பைமேனி செடிக்கு சாப நிவர்த்தி செய்து அதன் ஆணிவேர் அறாமல் பிடுங்க வேண்டும். பிடுங்கும் பொழுது நகங்கள் 10 சுண்டு விரல் 2 மூலிகையின் மீது படாமல் பிடுங்க வேண்டும். பின்பு குப்பைமேனி செடியின் வேரை மட்டும் தனியாக எடுத்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த குப்பைமேனி செடியின் வேரை வைத்து பூஜை செய்து வந்தால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கடன் தொல்லை பிரச்சனைகள் மெதுமெதுவாக குறைய தொடங்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வந்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைகளும் நீங்கி எதிரிகளின் தொல்லை அகலும். மேலும் இந்த குப்பைமேனி வேரை நாம் கையில் அணிந்து கொண்டால் மிகவும் நல்லது. இந்த குப்பைமேனி வேரை அணிந்து கொண்டால் யானை போன்ற பல மிருகங்கள் நம்மை கண்டு அடங்கி போகுமாம். நன்றி, வணக்கம்.